இவ்வளோ சிப்பி கிடைச்சி
சோப் பண்ணல
பரவாயில்ல, நல்ல கனம், நல்ல கனம்.
காய்ஸ், நம்ம இப்ப எங்க போறேன்னா
கண்டுபிடிக்க சிப்பி, ஆ சிப்பி பிடிக்க
சிப்பி பிடிக்க போறேன் காய்ஸ். ஃபாலோ மீ
கண்டலுக்கு வர கண்டவள்.
காய்ஸ். நம்ம அந்த கடையில் தான் வந்து பையன் மாதிரி சாப்பிடல சாணம் வந்துட்டு இருக்காங்க காய்ஸ். வருவாங்க, நேரம் வந்து போகிறோம். இந்த மாதிரி வந்து ஆற்று வந்துட்டோம்.
கெட்ட வார்த்தை
இந்த ஆற்றுல தான் வந்து சிப்பி எடுக்க போகிறோம் பாருங்க.
ஆனா அவனுக்கு நீந்த தெரியாது கைஸ்.
நீங்களும் கூட பாருங்க காய்ஸ்.
அதான் ஒரு சின்ன மைனஸ்.
காய்ஸ், நம்ம பசங்களுக்கு நீந்த தெரியாதுன்னு சொல்கிறாங்க காய்ஸ். இந்த பசங்க எல்லாம் சேர்ந்து நம்ம போகிறோம், எடுக்கிறோம்.
பாபு மியூட் பண்ணி விட்டுருண்ணா.
சரி பாருங்க, பாய்.
ஆ
ஷாய் ஷூ ஹே
பாபு வாய்ஸை மியூட் பண்ணி விட்டுரு. கோயிலுக்கு
வண்டியை பிளந்து பாரு கைஸ்.
அதுக்கு வேற எதுவுமே குழந்தை என்ன வருதுன்னு தெரியாது.
அஞ்சூறு எம்எல் இருக்கும் ஒரு ரூபாய் கொடுத்து.
நம்ம அண்ணன் தான் இறங்கி மீன் எடுக்க போகிறாங்க. இப்போ அங்கே மீன் எடுத்து சிப்பி எடுத்து காட்டு வர பாருங்க காய்ஸ்.
அரே இந்த குண்டி பத்தாது, கொஞ்சம் நிறைய ஊத்து.
அதுக்கு பிறகு நம்ம எல்லாரும் இறங்குறோம். நம்ம அண்ணன் போகிறோம். நீங்கள் வீடியோ ஒன்று கிளியர் பண்ணிருங்க.
நானூறு பைசா தரேன், போய் வாங்கிட்டோம்.
உள்ளே போங்க, உள்ளாடி போங்க
கைஸ் என்ன இல்ல கைஸ், அவர் தான் அவர்.
கைஸ். எங்கள் அண்ணன் வந்து சிப்பி எடுக்க உள்ள இறங்கிறாங்க காய்ஸ். இப்போ எடுத்து வர பாருங்க காய்ஸ்.
அரவிந்த் ஒரு
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க காய்ஸ்.
வண்டியில
நீங்கள் பாருங்க, பேக் கிட்ட பாருங்க காய்ஸ்.
வண்டியில
இங்கே பாருங்க காய்ஸ். நம்ம அண்ணன் வந்து இறங்கி ஒரு சிப்பி எடுத்ததை நம்ம அடுத்து உள்ள இறங்குறோம் எல்லாரும்.
நோ ஃப்ரீடம் டிவிஎஸ் அரவிந்த்
அது ரொம்ப தாச்சை பாருங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மூணு அடி தாச்சை இருக்கும், மூணு அடி தாச்சை.
இங்க சிப்பி இல்ல,
என்ன கொண்டு போ.
இங்கே வந்து நம்ம இதாய் நமக்கு சிப்பி எடுக்காத இதனால நம்ம வந்து அடுத்த இடத்துல போகலான்னு முடிவு பண்ணுறோம்.
என்ன தெரியாது யாரு எவ்வளவு முண்டை தாச்சே இருக்கு. எக்ஸ்பிளைன்
நம்ம அண்ணன் சிப்பி எடுக்காத வர மாட்டார், சிப்பி எடுத்து தான் வருவார் இல்லையா?
சிப்பி இல்ல.
சிப்பி இல்லன்னு செல்லைக்கு வந்துட்டேன்.
எடுக்கிறீங்க
அந்த எஃப்எம் ஆஃப் பண்ணி போடுங்கடா, ஓவர் தொந்தரவா இருக்கு.
ரெண்டாவது முறை நான் சேர்ந்து இறங்கியும் இப்ப கிடைக்காது பாப்போம்.
இவங்க ரெண்டு பேரும்
கைஸ் ஆம்பளை எடுத்தாங்க கைஸ்.
செல்ல தான் சிப்பின்னு இல்லை பாபு செல்லுல
வேற லெவலு. இதான் சிப்பி. சிப்பி அடிக்க தெரியுமா உனக்கு?
காய்ஸ். நம்ம தம்பி வந்து சிப்பி எடுத்தா பார்த்தீங்களா சார்?
கைஸ் கைஸ் எவ்வளவு பெரிய சிப்பின்னு பாத்தீங்களா கைஸ்?
இதான் சிப்பி. இந்த சிப்பியை பாருங்க காய்ஸ். இதோட வந்து நல்ல நல்ல சிப்பியெல்லாம் உள்ள கிடக்குது.
யா பார்த்தேன் கைஸ், பார்த்தேன்
நம்ம எடுக்க போகிறோம்.
கைஸ்.
மறுபடியும் உங்களுக்கு இது வந்து ஓப்பன் பண்ணி காட்டுது. உங்களை ஆசைப்பட்டு நிற்கிறீங்க. நான் ஒன்று ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
நீ குளிக்கலையா? பாட்டு பாடி
இங்கே கல் கிடைக்கல காய்ஸ். நம்ம ட்ரை பண்ணுவோம்.
கிடைச்சா அடுத்து வேற
என்ன சிப்பு எடுக்க வந்தானே, குளிச்சே இல்லை வந்தாங்க.
கைஸ் கிடைச்சா ஒண்ணா கிடைச்சா
ஆடி ரொம்ப நாளாச்சு
ஒண்ணு கிடக்கு.
இங்க
இன்னும் ஒன்றும் இல்லாத எடுத்துறா.
Guys.
happy new year guys.
Guys. பார்த்தீங்களா காய்ஸ்? நல்ல ரொம்ப சதை இருக்குது, நல்ல சதை இருக்குது பார்த்தீங்களா காய்ஸ்? நம்ம இனியை வந்து எடுக்க போகிறோம்.
கைஸ் இதுல நிறைய சதை இருக்கு கைஸ். உங்களுக்கு பிடிக்க பிடி அடிக்கலாம் கைஸ்.
சரியா? இனியும் எடுக்க போகிறோம்.
Guys, happy new year guys.
நல்லா இரு.
லே வேலை லே அனீஸ் லே
சரி
எடுத்துட்டு உங்களை தான் எவ்வளோ சிப்பி எடுத்துன்னு காட்டுறேன் கைஸ். ஓகே
தேடி சிப்பி கைஸ்.
கைஸ் பார்த்தீங்களா கைஸ், பறக்கிட்டே இருக்காங்க பசங்க.
ஏய் நிறைய கிடக்கு.
Guys, chicken guys.
Guys எங்க கொண்டா கொண்டா கொண்டா
ஏய் நிறைய எடுத்துட்டேன்.
கைஸ், நிறைய சிப்பி எடுத்துட்டேன் கைஸ்.
எதுல வச்சு கொண்டு போவியா ஃபர்ஸ்ட்?
நான் இந்த கரைக்கு கொண்டு வரேன்
அதான் கவர் கூட தே- கொண்டு வரல. இல்லை
Guys, என்ன ஒரு ராசி வந்திருக்கேன் guys. நான் சாதிச்சு வந்திருக்கேன் இப்போ புதுசாட்டு.
இல்லை இல்லை, பஞ்சு அப்படியே நில்லு.
கைஸ். கைஸ் இங்க பாருங்க கைஸ், நம்ம ரொம்ப ரொம்ப சிப்பி நமக்கு கிடைச்சிது கைஸ்.
கரையில எப்படி இருக்கு
இங்க பாருங்க கைஸ், நிறைய சிப்பி கிடைச்சிது கைஸ்.
கைஸ்?
இங்க பாருங்க கைஸ்.
கைஸ்? கரையில உள்ளாடி உள்ளாடி சிப்பி கிடையாது, கரையில மட்டும் இருக்கு.
வால
இப்போ அடுத்த வாட்டி எடுத்து
கைஸ் பாத்தீங்களா கைஸ், இனி வந்து எங்க கை வச்சாலும் சிப்பியா இருக்குது.
கை வச்சாலும் சிப்பியா கிடைக்குது.
இது எந்த இடம் ஏன்னா வந்து நம்ம கல் பாலுன்னு சொல்லுவாங்க. கல் பாலத்தில் பாருங்க, எல்லாரும் வந்து இந்த பால் அந்த நேரத்தால வந்து எல்லாரும் சிப்பி எடுங்க. ஓகே
பேட்டி கொடுத்த ஆளுக்குள்ள பேட்டி.
பாரத சேர்த்து
மதி மதி
கைஸ்
நான் எடுத்து எடுத்து நிறைய
ஆமா காய்ஸ்,
எங்க கவர் உஷார் பண்ணிட்டியா?
இருக்கா கைஸ்?
இங்க கவர் இல்ல காய்ஸ்.
கைஸ் நம்ம பசங்க வந்து சிப்பி எடுக்கிறாங்க. நம்ம தம்பி பாருங்க அங்க வந்து மீன் எடுக்கிறாங்க. நம்ம அங்கே போயிரும் பாருங்க. வாங்க போ கமா பால
கைஸ், இது துரோகம் கைஸ்.
கைஸ்.
ம்
கைஸ் ஆபத்து guys.
Guys கையை விட்டுறாத கைஸ், செத்துருவ கைஸ்.
சர்வத்தா அடக்கி
ஆன் பண்ணியா கைஸ்?
ம்
நம்ம தம்பி வந்து மீன் பிடிக்கிறாங்க. ஏதாவது மீன் கிடைச்சாப்பா? உனக்கு கிடைக்கலையா? இந்த பாருங்க, அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் மீன் கிடைக்கல. நம்ம தம்பி பாருங்க பாருங்க, சின்ன வயசுல நாங்களும் இந்த மாதிரி தூண்டில் போட்டோம். ஆனால் இப்போ வந்து பையன் மாதிரி போடுறாங்க. நல்லா பாருங்க, தம்பி தூக்கிறான் நினைக்கிறேன் ஒரு மீனை. என்னது? ஆ நத்தையை உடச்சி வந்தால் போடுறாங்க மீனுக்கு. ஓகே,
நான் எடுத்து
இனி என்ன என்ன ஊற்றி சாப்பிடாம
ம்
அண்ணா இது யூடியூப்ல இடு.
Happy new year guys.
சேனல்ல பேர் என்ன?
தம்பி மாதிரி வந்து சாக்கு அஞ்சு கட்டு சாக்காடு இந்த சாக்கை நிறச்சி பிப்பி சொல்கிறாங்க. கண்டிப்பாக யாதேசம் வந்து நம்ம சிப்பி அங்கே எடுத்து வச்சுக்கோ. இந்த ஆயிரம் சிப்பி சரியா? எல்லா சிப்பி பிடிச்சிட்டு உங்களுக்கு அவங்க வீடியோ போடுறோம் சரியா? ஓகே, இடைவேளைக்கு பிறகு
இது தூணுக்கு திரும்ப பத்தாது.
இல்லை எல்லாம் திரும்பி வரணும். அதில்
गाइस अभी हम लोग इधर छिपी नहीं मिला, दूसरा जगह में जाएगा, बाद में देखेंगे। आओ चलो।
வடக்கன் வியூவர்ஸை கறந்துட்டாங்களா?
இங்கே சிப்பி இல்லையாமா, அப்புறம் வர சிப்பி எடுத்து வரணும்.
கைஸ் இங்க வந்ததுக்கு கொஞ்சம் பூல் கிடச்சி கைஸ்.
பத்து பத்து சிப்பி படத்துங்க
இன்னும் நீ கண்ணன் கண்ணன்
நீ காரத்தை கொடுத்துட்ட கைஸ். முப்பத்தி முப்பத்தி ஏழு வயசு மேல குஞ்சு எடுக்கானு
எங்க கைஸ்? நம்ம இப்போ அந்த கண்டத்தை போகிறோம். அங்கே போயிட்டு நிறைய சிப்பி பிடிச்சி உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
கைஸ் கீழே எடுக்காத கைஸ்.
First video
first video.
எடுத்துடா.
வீடியோ தொடங்கி.
நம்ம இந்த இடத்துல வந்து இந்த சிப்பி ரொம்ப தூக்குறோம்.
அண்ணா இதுல தான் பாம்பு எடுத்து செம்ம விளையாட்டு இருந்தாங்க.
இவ்வளோ நேரம் வந்து நம்ம மிஸ் ஆகிட்டு இருந்தோம். இந்த நம்ம பசங்க வந்து துடிப்பா நின்று சிப்பி பறக்க எடுக்க போறாங்க.
ஏன்னா மூஞ்சியில மாறி போட்டான்ல.
வாங்க காய்ஸ்.
சிப்பி இருக்கு இல்லை, இதுக்கு அடுத்து வேற எந்த இடத்துக்கும் போறது இல்ல.
நம்ம எல்லாம்
அந்த பாறையில ஓடிச்சு தெரியுமா? அன்னைக்கு வாரம் கட்டியா நான் செம்மையா இருந்து பாம்பு எடுத்தது பாட்டு. வளர்க்காஞ்சா வளர்க்காஞ்சா
பயிர் பயிர் போ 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 போ. பிறந்தல அடிப்பட்டு சுத்துற பாத்தியா பிளேடு போல இருந்துச்சு. பழந்து நீ மீன் கொத்து மீன் கொத்து.
மேலோட
மீன் கொடுத்தா சூண்டு எடுத்து போடலாம்.
இதுல மீன் கொத்தும் சூண்டை இருக்கா கைஸ்? இதுல நிறைய மீன் கொத்தும் கைஸ். இல்ல மைதா மாவும் சூண்டை இருந்தீங்க பஞ்சல சிப்பி பிடிச்சிரு கைஸ்.
காய்ஸ் காய்ஸ் வாங்க பாருங்க வாங்க காய்ஸ்
கைஸ் பாருங்க கைஸ்.
அதில் புண்ணு இருக்கு.
கைஸ் செத்துறாத கைஸ்.
காய்ஸ் சிப் எடுக்க அந்த ஸ்பாட்டு போக போறோம். வார
கைஸ் இப்போ உங்க கண்டென்ட் மூடுங்க கைஸ்.
காலைல செருப்புலாம் இல்லையா?
டீஷர்ட்டை கலத்த போட்டுக்க, இப்பதான் நல்லா இருக்கு.
தள்ள இது நிறைய சிப்பு பிடிச்சிருந்தா திருப்பி வரும்.
ஆட்டத்தை தொடங்கும் கைஸ்.
ஓகே
இவ்வளவு நேரம் நம்ம கண்டென்ட்ல விளையாடிட்டு இருந்து கைஸ்.
நம்ம கைஸ்ல கைஸ் விட்டு நம்ம
வா கைஸ். இவட ஆழம் பயங்கரமா இருக்கு கைஸ்.
முதல் சிப்பி
முதல் சிப்பி கையில
அதுல போட்டு அதுல போட்டு
அதில் கவர் கூட இருக்கு, கார்த்திகிட்ட கவர் கூட இருக்கு.
இருக்கான்.
இல்ல சாக்கு வேணுமா?
நோ கைஸ், நோ கைஸ்.
ஆ அது செட் ஆகாது, கொண்டு தெரிய முடியாது.
ஒத்த நின்னு முடிப்போம் கைஸ். இந்த கைஸ் கைஸ் கால வச்சிருப்போம் கைஸ்.
இது சின்ன போல தான் நிக்க முடியாது.
கைஸ் சற்று ஆழமா இருக்கிறது கைஸ்.
காய்ஸ் வேற கல்லு கிடக்கு. டேய் போற கரையறல போற.
கைஸ் பாருங்க, ரெண்டு சிப்பி கைஸ். இந்த சிப்பில தான் முத்து இருக்கு கைஸ்.
ஒன்னொன்னு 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 த்ரோ பண்ணு.
கைஸ்
போல பைத்தியாரா
என்ன ஏறி போகுது? இங்கே ஏறியில அனீஷ் என்ன பின்னாடி கிடக்கு.
போல அங்க எடுக்கலாம் வீடியோ.
அந்த பாறை உள்ளது.
கைஸ் இதுல ஒரு பெரிய சிப்பி இருக்கு கைஸ். எடுத்து அப்படியே போட்டுட்டு கவரை தாங்க கைஸ்.
எனக்கு மட்டும் தான் தேவையானது தண்ணி அடிக்கும்.
பார்ப்போம்,
இல்லை இல்லை
அதுல ஒரு பெருசு இருக்கு
என்ன இல்லையா வேஸ்டா?
அங்கே ஒன்றும் நான் வேற இடத்துல
கீழே விழுந்தோ.
ஆமாம்.
லொக்கேஷன் போயிட்டார்.
நத்த நத்த ஆனா அந்த முறுக்கு பரவாயில்ல இல்ல.
வேண்டாமா அப்ப அது
எங்கேதா இதா பெருசு?
கீழே கிடக்கல, கீழே முக்கிட்டு வேற கேளுங்க.
ஏய் உள்ளதுல பெருசா தான்.
எங்க அங்க விட்டாங்க அண்ணன்.
அந்த கவர் கூட அப்படியே கொடுங்க.
என்ன கிடைச்சா
சாயனம் கிடக்கு.
தரையில முள்ளு குத்துன பேசாம ஃபர்ஸ்ட் போன
என்ன
ஃபர்ஸ்ட் இது அங்கே போனா அதுவா?
அங்க இல்ல, நம்ம முதல்ல போயிட்டு திரும்ப வந்து தெரியுமா?
என்ன
எங்கே வாட்டு கைஸ், அங்கே ஒரு தவளை எங்கே இருக்கு கைஸ், தவளை ஏறது பாரு கைஸ்.
பாரு எவ்வளோ
சூப்புங்க பைஸ், சூம்புங்க
என்ன மண்டையில சொல்லிட்டு போற
சின்னதுல பருப்பு இருக்கும்.
கொஞ்சம் சூம்புங்க அவருக்கு. அவரால் முடியல, அதனால் வந்து தளர்ந்துட்டார்.
அண்ணா சிப்பி
அதனால் இங்கே பாறை கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க.
இறங்கி வாருங்க அண்ணா.
இந்த கல்லா
நான் பெரிய சிப்பி ஒன்று
இவ்வளவு பெரிய சிப்பி சும்மா நில்லுதே.
சும்மா வாரேன் வாரேன்.
ஒருத்தரோட சிறப்பு
அனகொண்டா வருது போய்.
கிடைக்குது இல்லை, பரவாயில்ல.
ம்.
அண்ணா சும்மா நில்லுடா. புல்லு பறக்கிற புல்லு பறக்க வேண்டாம், வா இறங்கு.
இந்தா
மிஸ்டர் கரியன், உங்களோட நடவடிக்கைகள் நிர்வாகத்துக்கு விருப்பமாக இல்லை.
ஏ ஒன்று நாட்டே தான் போடுங்கிற. எப்படி பிடிச்ச மத்தியா வீடியோல வந்தா அது அருமை.
ஓ.
நான் சொல்லுங்க, நானும்
ஆட்டம் கோத்தா.
சொல்லு சொல்லு செல்லு இருக்கு.
ம்.
கைஸ் இங்கே பாருங்க கைஸ், நான் பறக்க
ஏய் சிப்பி சைஸ் அதான்.
ஆ, இப்படி நில்லுங்க.
கைஸ் கைஸ் கைஸ்
நினைச்சவே இல்லை, தலைவர முங்குது கேரு. பயங்கர ஆழம்.
நல்ல காலம் உள்ள இறங்காது.
தாள தலை தான் பெரிய
நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரியாது.
ஆ
எதுக்கு இறங்கி
எவ்வளோ எனக்கிட்ட அடக்க
இது நீச்சல் வேண்டாம்.
எவ்வளோ இருக்கு?
முங்கி உள்ள போய் செடியில காலு மாட்டி உள்ள முங்கிட்டான்னா அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல வருவேன்.
யாரா எனக்கு என்ன கிட்ட அடிக்க?
என்ன வச்சுல குத்துல
இதை இது வச்சு குத்து போட்டது தீர்ச்சா?
பெரிய பெரிய சிப்பி கிடக்குங்க. போற உணவு நான் குண்ண சிப்பியோ பறக்காருல குண்ணையோ பறக்காரு.
எனக்கிட்ட அது மழவடி கிடந்தது கிடக்க.
ஜஸ்டின நீச்ச நீச்ச பாரு, நீச்ச.
உங்களுக்கு சாவில போனாதான்டா தெரியும்.
நகை நகை வச்சுக்கிறேன்னு
என்ன
எப்படி?
இல்லடா.
அங்கயா
என்ன இதுல ஒண்ணு போ- போச்சு.
ஒரு போச்சா
அதுல ஒரு சிப்பியா?
போச்சா போய்
என்ன ஆச்சு?
எங்க பண்றீங்கப்பா?
அதுல அதுல அங்க ஒரு முன்ன முன்ன அப்படிங்களா?
வெள்ளம் கலங்கிச்சுல.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல.
இந்த காண்டாமிருகம் கிடந்த மாதிரி கிடக்காது.
காய்ஸ் மிதக்குது காய்ஸ்.
கிடக்கு கிடச்சா
அது இருக்கு.
என்ன பண்ணி நான் உங்களை கிட்ட வர மாட்டேன் தனியா
நீங்கள் நான் எடுத்து காய்ஸ் அழகா இருக்கு காய்ஸ், குளிக்க வாங்க காய்ஸ். சோமா கிட்ட வந்து நின்னா கிளு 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 கிளு.
அங்க பாருல அங்க
சரி நான் போப்போ கிட்ட தங்கிதாச்சு கிட்ட
நம்மளும் உள்ள இறங்கு,
கோபா தாந்து போயிட்டே இருக்கட்டியா?
உள்ள இறங்கு.
தாச்சா உண்டாங்க நினைச்சு
லே லே எங்கெல்லாமோ ஏறியாம்பல இந்த ப
கார்த்தி எடுத்தது ரெண்டு பெருசானா
அனீஸ் புடியல போல.
காய்ச்சி அம்பலாங்க.
இதில் கேட்ச முடியல அந்த சிப்பி தாரது அது.
யார் நீ எங்கிட்டு வர?
யார் யார்
இதில் இறங்கி நில்லு, தண்ணியில் இறங்கி நில்லு,
எங்க போற
துணி எடுக்கப்படாதா?
எங்கே ஈஸியாக இருக்கும் அவனுக்கு பிறகு விடு.
அவன் போடட்டும்.
இதுல ஒண்ணு போச்சு.
அரவிந்த நன்னீர் ஒன்று கை கிட்ட இட சைடில் இருக்கு
இங்க எங்க?
பாத்தியா?
ஆ ஓகே, கிடச்சிருச்சு.
அனிசிவா இறங்கு, ஜாலியா இருக்குது. சூடா இருக்க மக்கா, குளிச்சு நல்லா நம்மள உடம்புக்கு.
தண்ணி மாறும் ஜலதோஷம்.
வா
எடுத்தீங்களா? அது கேட்ச் பிடிச்சது தானே வரும்.
நாங்க நாங்க போட்டா
நீ எடுத்ததா?
அதுதான் நான் சொன்னேன். இந்தா.
அது எடுக்கல
சே, என்ன?
தா தா தா
சரி சரி, யாராவது த்ரோ போடுங்க.
கோய்ஸ்
என்ன வீடு
என்ன கிடைச்சதுன்னா பாருங்க.
போல அனீஸ் இறங்கல.
எஸ்
சாக்கு அப்படியே போடுங்க. பைய பையோட போடுங்க.
எல்லாரும் வேகு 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 வேகு.
ஏன் போட்டு போட்டு உள்ள ஓட்டு போய் சவுட்டி வந்து போட்டு என்ன பண்ண சவுட்டி ஆண்டா உள்ள போட்டு
ஆச்சு நிமிஷம் ஆச்சு நிமிஷம் அவங்க கிட்ட நிச்சா நிமிஷம் சின்ன
ஒன்று ஒன்று ஒன்று
ஒவ்வொன்றா இறங்கல.
அந்த அங்க ஒன்று அங்க ஒன்று
மொத்தம் இது கிடக்கட்டு.
அங்க ஒன்று
இந்த பையன் இறங்கியதான் ஒன்றும் கையில் கிட்டது இல்லை.
பாத்தியா?
ஆ ஆ எங்க
உனக்கு இட காலு கிட்ட வெள்ளத்தில் தான் விழுந்து.
கிட்ட போதும் சவுட்டி போட்டு ஒரே சவுண்ட் ஓகே.
போடு போடு.
நீ தயவு செஞ்சு அந்த சைடு போ. உனக்கு கொன்னே பிடிக்கும். நான் என்ன பாட்டு தனியா இருந்து பெருசு பெருசா அடிப்பேன்.
வரா பையன் ஆரஞ்சா.
நிறைய கிடக்காமா?
அவர் பறக்க வர கதை.
நான் ஒன்னும் மறக்கல.
வெறும் கையில ஏறக்கூடாது.
பார்த்து அலம்ப அலம்ப விடான்னு நினைச்சேன். ஒரு அலம்ப போறேன்.
மீன் கடையில கிழங்க காரை கொண்டு வா.
ஆன்சலே ஆன்சலே ஆன்சலே.
கேரளா என்ன கிணத்துல கால போடுது.
சூப்பரா இருக்குது பண்டு.
சரி சரி, சிப்பியோட போவேன் இப்போ.
சும்மா போய் சிப்பி கையில இருக்கு, அவரு கையில.
ஓய் அந்த சிப்பிய கையில கூட ஓய்
சிப்பி எங்க கொண்டு வந்துட்டு விளையாடும் போய்.
அந்த அங்கிருந்து போய் இங்க வந்தா நிறைய கிடக்குது.
எடுத்துட்டு போடு.
இது பிடிச்சு கிடக்கு. ஆனா என்னன்னா
காய்ஸ், நம்ம தம்பி மாதிரி வருங்க சிப்பி காய்ஸ்.
அதுல போவோம்.
எல்லாம் பெரிய.
எனக்கு கரையில ரெண்டு வேலை
தேவடியா முண்டாச்சு தேவடியா இல்ல தெரியுதில்ல? ஆ விடு, தெரியுதில்ல?
சும்மா அவன் அவன் தான் அடிக்க. அதாவது எடுக்கட்டு எடுக்கட்டு.
அவன் பயங்கர எடுக்கிறான். தாத்தேல வேணும் கரையில அடிக்க கரையில அடிக்க ஆளுங்க போ. நீ குழம்புற சாமான அங்க நான் கரையில நினைச்சு போ.
தயாரிச்சு சிப்பி தான்.
நேரு கோவம் வர மாதிரி காமெடி பண்ண புண்டையை கலக்கி போட்டு.
பறகி போடு, பறகி போடு.
எப்படி நான்
சோப்பு தாட்டி இல்ல.
மொத்தம் எத்தனை ஆறு சோப்பா?
ஒரு சோப்பு கரெக்டா?
கண்ணு
சரி,
அங்கே கழிச்சு விட்டா சோப்பா சோப்பு கலக்கி அடிச்சுட்டா
இவ்வளோ சிப்பி கிடச்சி கிடச்சிருக்கு.
சோப்பு இல்ல லே, சோப்பு இல்ல.
பரவாயில்ல, நல்ல கனம், நல்ல கனம்.
போச்சா?